வணக்கம். திருச்செந்தில் ஆண்டவர் ஜோதிட நிலையம், ஜோதிடர் நா பிரின்ஸ். இப்போ வந்து ஒன்பது நவகிரகங்கள் அதோட தசைகள் கால்குலேஷன்லாம் இருக்குது. அது எப்படி பார்க்கலாம் அப்படின்னாக்கா, இப்போ வந்து ஒரு தசை வந்து ஒரு குழந்தை வந்து உத்தர நட்சத்திரத்தில் பிறகுது அப்படின்னா அது சூரியனோட நட்சத்திரம். சூரியனோட நட்சத்திரத்தில் அது எத்தனாவது பாதத்தில் பிறந்திருக்கோ அந்த பாதத்துக்கு தகுந்த மாதிரி அந்த குழந்தையோட தசை வந்து முதல் தசை சூரிய தசையில் ஆரம்பிக்கும். அப்போ சூரிய தசை முடிஞ்சதுன்னா அப்புறம் சந்திர தசை, அப்புறம் செவ்வாய் தசை, ராகு தசை, அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒன்பது நவகிரக தசைகள் இருக்குது. இப்போது சூரிய தசைனா ஆறு வருஷம், சந்திர தசைனா பத்து வருஷம், செவ்வாய் தசைனா ஏழு வருஷம், ராகு தசைனா பதினெட்டு வருஷம், குரு தசைனா பதினாறு வருஷம், சனி தசைனா பத்தொம்பது வருஷம், புதன் தசைனா பதினேழு வருஷம், கேது தசைனா ஏழு வருஷம், சுக்கிர தசைனா இருபது வருஷம். இந்த மாதிரி வந்து வித்தியாசங்கள் இருக்குது. அந்த குழந்தை பிறக்கும்போது இருக்கிற தசையும் அதுக்கப்புறம் நடக்க போகிற தசைகளும் தான் கணக்கு. அந்த கணக்கு வந்து நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, அவங்க வந்து பிறந்த நட்சத்திரத்தை அடிப்படையாக வந்து தான் தசைகள் வந்து ஆரம்பிக்குது. ஸோ அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன தசைகள் மாறுதோ அந்த தசை யோக தசையாக அல்ல எதிர்மறையாக நடக்கக்கூடிய தசையாக, அந்த தசைகள் டைமில் நம்ம என்ன வேலை பார்க்கலாம், எப்படி செய்யலாம் அப்படின்றத முன்கூட்டியே தெரிஞ்சு அதை வந்து செயல்படுத்தக்கூடிய தன்மை நமக்குள்ளே ஏற்படுத்திக்கணும். அதுக்கு ஆதாரமாக தான் நம்ம ஜோதிடத்தை பயன்படுத்துகிறோம். நன்றி.